திருப்பூரில் சேகரிக்கப்படும் குப்பைகள் மீண்டும் பாறை குழிகளில் கொட்டப்படுவதாகவும், ஏற்கனவே மாசடைந்த நிலத்தடி நீர் மேலும் மோசமாகும் என்று குற்றம் சாட்டியும் மாநகராட்சி அலுவலக வளாகம் எதிரே சாலையில் பொதுமக்கள் பாய் தலையணையுடன் சென்று படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போலீசார் குண்டுக்கட்டாக இழுத்துச் சென்று கைது செய்தனர்.
வந்து இந்த தண்ணியை காமிக்கிற கூட இந்த மாநகராட்சி விட மாட்டேங்கிறாங்க. நாங்க எங்க போராட்டத்தை வெளிப்படுத்த எந்த ஒரு வகையிலையும் விடுறதில்லை. வந்து மக்கள் அமைதி வழியில போராடுறதுக்கு வந்தா அவங்க பாருங்க என்ன கொடுமை பண்றாங்கன்ட்டு. இந்த குப்பை கொட்டுறதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு காண சொன்னா இந்த திருப்பூர் மாநகராட்சி எந்த ஒரு கொடுக்கறது இல்ல. அதனால நாங்க என்ன பண்றதுன்னு எங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. அமைதி வழி போராட்டம் பண்றது கூட இவங்க விட மாட்டேங்கிறாங்க. இந்த தண்ணியை பாருங்க, இந்த தண்ணியோடைய டிடிஎஸ் செலவு வந்து 1,20,000க்கு மேல இருக்கு. இந்த தண்ணியை தான் எங்களுடைய ஆடு மாடுகளும் நாங்களும் குடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்படி எங்களால வாழ முடியும்? இந்த குடியேற போராட்டத்தை கூட இந்த மாநகராட்சி விட மாட்டேங்குது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.